மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதிப்பாராக. இன்றைய இந்த நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு சொல்லுகின்ற வார்த்தைகள், தம் சகோதர சகோதரிகள் மீது சினம் கொள்பவர் தண்டனை தீர்ப்புக்கு ஆளாவர். ஆண்டவர் எங்களுக்கு மாபெரும் கொடையாக சகோதர சகோதரிகளை எங்களுக்கு தந்திருக்கின்றார். அவர்களை அன்பு செய்யவும், வழிநடத்தவும், அவர்களோடு மகிழ்ச்சியோடு வாழவும், அமைதியாக வாழவும் ஆண்டவர் எங்களுக்கு சகோதர சகோதரிகளை தந்திருக்கின்றார். ஆகவேதான் நாங்கள் சகோதர சகோதரிகளோடு அன்பான வாழ்க்கையோடு, அமைதியான வாழ்க்கையோடு, அன்புறவான வாழ்க்கையோடு, பிரசிநேகத்தோடு வாழ நாங்கள் அழைப்பு பெற்றிருக்கின்றோம். எங்களோடு வாழக்கூடிய எங்களுடைய சகோதர சகோதரிகளுக்கு சினம் ஊட்டாமல் ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொள்ளவும், ஒருவர் ஒருவருக்கு பணிவிடை புரியவும், ஒருவர் அவருடைய தேவைகளை அறிந்து அந்த தேவைகளை பூர்த்தி செய்யவும், அந்த தேவைகளை நிறைவேற்றவும் நாங்கள் தயாராக வேண்டும். எங்களோடு வாழுகின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும், எங்களோடு உடன் பிறந்த சகோதரி சகோதரிகளாக இருந்தாலும், எங்களோடு வாழுகின்ற சகோதர சகோதரிகளாக இருந்தாலும், எல்லோருமே ஆண்டவரால் எங்களுக்கு கொடுக்கப்பட்ட மாபெரும் கொடைகள் என்பதை நாங்கள் மறந்துவிடக்கூடாது. எங்களோடு வாழுகின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுக்கும் அன்பை கொடுக்கவும், அமைதியை கொடுக்கவும், ஆறுதலை கொடுக்கவும், அவர்களை எங்களுடைய வழியிலே வழிநடத்தி செல்லவும் நாங்கள் தயாராக வேண்டும். ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் ஓரங்கட்டாமல், ஒதுக்காமல், அவர்கள் மீது குற்றப்பழி சுமத்தாமல், அவர்களை மன்னிப்போடு ஏற்றுக்கொள்ளவும், ஒருவர் ஒருவருக்கொருவர் பரஸ்பர அன்பை ஏற்படுத்தி சகோதரத்துவத்தோடு வாழவும் நாங்கள் முனைப்போடு செயற்படுவோம். ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுக்கும் சினமூட்டாமல், வெறுப்பு காட்டாமல், அவர்கள் மீது பொறாமைப்படாமல், சினம் கொள்ளாமல், சீற்றம் கொள்ளாமல், அவர்களை வெறுத்து ஒதுக்கி வேண்டாம் என்று தள்ளிவிடாமல் ஒவ்வொருவரையும் நாங்கள் ஏற்றுக்கொண்டு ஆண்டவருடைய பாதையிலே செல்ல நாங்கள் ஆண்டவரை பார்த்து மன்றாடுவோம். தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதிக்கவும், அவருடைய அருள் வளங்களை பொழியவும், சகோதரத்துவ அன்போடு, சகோதரத்துவ உறவோடு, சகோதரத்துவ உணர்வோடு எங்களுடைய வாழ்க்கை பயணத்தை தொடர நாங்கள் இன்றைய இந்த நாளுக்குள் காலடி பதிப்போம். அன்னை மரி மூலமாக நாங்கள் ஒவ்வொருவரும் இறைவனுடைய பிள்ளைகள் என்பதை உணர்ந்து சகோதரத்துவ அன்போடு வாழ பிரயாசப்படுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.